உலகெங்கிலும் உள்ள Mr ladies நேயர்களுக்கு வணக்கம். மார்பகங்கள் பற்றிய ஏராளமான கேள்விகள் இருக்கிறத பார்க்குறோம். இது வந்து ஒரு மேல் டாமினேட்டட் சொசைட்டி, ஆண்களுடைய சொசைட்டி. அப்போ என்ன பிரச்சனைனா, ஆண்களுக்கு பிடித்த மாதிரி எல்லா விளம்பரங்கள்லையும் பெரிய மார்பகங்கள் தான் கவர்ச்சி அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்க பார்க்குறோம். ஆனால் உண்மையில் ஒரு பெண்ணுக்கு வந்து மார்பகங்கள் பெரிதாக இருந்தால் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா, சின்னதாக உணர்ச்சியாக இருக்குமா அப்படின்னா, சின்ன மார்பகங்கள் ரொம்ப உணர்ச்சியோடு இருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த மார்பகத்தில் பரவி இருக்கக்கூடிய நரம்புகள் எண்ணிக்கை சின்னதாக இருக்கிற மார்பகங்கள் அடர்த்தியாக இருக்கும். பெரிய மார்பகங்களாக இருக்கும்போது அது ஸ்கேட்டடாக இருக்கிறதுனால அந்த உணர்வுகள் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆணுறுப்புக்கும் கிளைட்டோரஸுக்கும், பெண்ணுக்கு கிளைட்டோரஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். ஆணுறுப்புக்கு ஈக்குவலான உறுப்பு அது. ஆனால் ஆணுறுப்பை விட அது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிற காரணம் ஒரே ஒரு இடத்துல எட்டாயிரம் நரம் நரம்பு முடிச்சுகள் இருக்கிறதுனால. அது மாதிரி மார்பகங்களும் சிறிய மார்பகங்களே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதுக்கு போதுமான பால் சுரக்கும், அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, அந்தந்த காலகட்டத்தில் எது கவர்ச்சியானது அப்படின்றதுல மாற்றங்கள் இருக்குது. முன்னால் ஒரு காலத்தில் வந்து குண்டா இருக்கிற பெண்கள் அழகானவர்கள்னு உலகத்தில் ஒரு காலத்தில் இருந்தது. அப்புறம் ஒல்லியான பெண்கள் தான் கவர்ச்சியானவர்கள்ன்ற மாதிரி ஒரு மாற்றங்கள்லாம் இப்போ வந்திருக்கு. பெரிய மார்பகங்கள் இருக்கவங்க கவர்ச்சியானவர்கள் அப்படின்றது இப்போ இருக்கிற ஒரு ட்ரெண்டு. அதை ஒட்டி தான் இந்த மார்பகங்களை பற்றிய பிரச்சனை. நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க பெரிதாகணும் அப்படின்னு. நான் ஏன் இதை பண்ணுறாங்க டாக்டர்கள்னா, என்னுடைய கணவர் வந்து பெரிய மார்பகங்களை விரும்புகிறாரு, இல்லைன்னா எனக்கு விவாகரத்து ஆகிடும், நான் ஒரு மாடல், எனக்கு வந்து அப்போ தான் ஒரு இந்த துறையில் எனக்கு வாய்ப்புகள் இருக்கும், நான் ஒரு சினிமா நடிகை, எனக்கு பெரிய மார்பகங்கள் வந்து அட்ராக்டிவாக இருக்கும் தேவை அப்படின்னு வரும்போது மருத்துவர்கள் அது பெரிய மார்பகங்களை ஆக்கிறதுக்கு ஆர்டிஃபிஷியலாக சிலிக்கன் போன்றவற்றை உள்ள வைத்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இயல்பாக பெருசாக்க முடியுமான்னா ஆக்க முடியும். ஏன்னா மூன்று பகுதிகளாக மார்பகங்கள் இருக்குது. ஒன்று அடியில் வந்து தசைகள் இருக்குது. நீங்கள் அந்த தண்டால் அல்லது ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா, கைகளை ப்ர இது பண்ணாலே அந்த மா தொடர்ந்து அந்த எக்ஸசைசஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மார்பகங்களுக்கு அடியில் இருக்கக்கூடிய சதை பகுதிகள் கொஞ்சம் பெருசாகும். அதுவே மார்பகங்களை கொஞ்சம் பெருசாக்கும். இரண்டாவது, பெருமளவுக்கு கொழுப்பு தான் மார்பகங்கள் இருக்கும்.
ஸோ கொஞ்சம் வெயிட்டு எடையை கூட்டுறீங்க, கொஞ்சம் கூட்டினீங்கன்னா மார்பகங்கள் பெருசாகும். ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க மார்பகங்கள் எப்போதும் பெரிதாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா மார்பகங்களில் பெரும்பகுதி வந்து கொழுப்பாக இருக்கும். மூன்றாவது பால் சுரப்பிகள். ஒரு ப்ரெக்னென்ட் உமன், பெண் கர்ப்பமை கர்ப்பிணிகளுக்கு வந்து மார்பகங்கள் பால் சுரப்பிகள் பெருசாகி அது மார்பகங்கள் பெருசாக இருக்கும். அதனாலேயே சில நேரங்களில் மாடல்கள், இந்த நடிகைகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கர்ப்பமாகி ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் அதை கொண்டு போவாங்க. அப்புறம் கருவை கலைச்சிருவாங்க. மார்பகங்கள் வந்து பெரிதாக இருக்கும். இப்படி பல்வேறு முறைகளில் அதை பெரிதாக்குவாங்க. ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. அதை பெரிதாக்குவதற்கு ஹார்மோன்கள்லாம் குறைபாடு இருந்ததுன்னா ஹார்மோன்கள் பல்வேறு முறைகளில் அதை மருத்துவர்கள் பெரிதாக்க முயற்சி பண்ணுவாங்க. ஏதாவது ஹார்மோன்கள் குறைபாடு இருந்தால் கண்டிப்பாக அதை பெரிதாக்க முடியும். சரி, ஹார்மோ மார்பகங்களை எப்படி பாதுகாக்கிறது, பராமரிக்கிறதுனா, நீங்கள் ஒவ்வொரு முறையும் மார்பகங்களை பரிசோதிக்கணும். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அல்ல இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு பெண்ணுமே பரிசோதிக்கணும். மார்பகங்களை நீங்கள் தடவி பார்க்கலாம். பெண் ஒரு கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு மார்பகங்களை ஸ்மூத்தாக தடவி பார்க்கலாம். அதில் அன்யூஷுவலாக எங்கேயாவது ஒரு கட்டி மாதிரி இருக்குது அப்படி தெரிந்து கையில் பட்டது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் பார்க்கணும். ஏன் அப்படின்னா அந்த கட்டிகள் வந்து கேன்சராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கௌதமி வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சியை அவங்க புரிந்து கொண்டு அவங்களே முதல்ல அதை கண்டுபிடிச்சி ரொம்ப ஏர்லியாக ஆப்ரேட் பண்ணி கேன்சர்லேருந்து தப்பித்தவர் நடிகை கௌதமி. கேன்சர்னால ரொம்ப லேட்டாக கண்டுபிடிச்சி உயிரை இழந்தவர் வந்து ஸ்ரீவித்யா போன்ற நடிகைகள். ஸோ அதனால் இதெல்லாம் ரொம்ப ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சோன்னா முற்றிலுமாக அந்த கேன்சர்லேருந்து வெளியே வர முடியும். அதனால் மார்பக பரிசோதனை பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். கொஞ்சம் கட்டிக்கிட்டு இருந்தது அல்லது வருடத்திற்கு ஒரு முறை மேமோகிராம் போன்ற டெஸ்ட்டுகள் எடுத்துக்கலாம். மருத்துவர் பரிசோதனை பண்ணிக்கலாம். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், இது ரெண்டு தான் பெண்களுக்கு வரக்கூடிய அதிக அளவில் வரக்கூடிய ரெண்டு புற்றுநோய். இதற்கான செக்கப் ரெகுலராக பண்ணிக்கணும். இப்போ அமெரிக்கா போன்ற முன்னேறிய நாடுகளில் பதினாறு வயதை தாண்டிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு வருடமும் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான செக்கப் பண்ணுறாங்க, கம்பல்சரியாகவே பண்ணுறாங்க. இந்தியா போன்ற நாடுகளில் வந்து நம்ம அதை பெரிதாக எடுத்துக்கொள்றதில்ல. அதனால் நம்ம நாடுகளில் அந்த இறப்பு அதிகம். மார் புற்றுநோய் லேட்டாக கண்டுபிடிக்கிறது, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் லேட்டாக கண்டுபிடிக்கிறது. அதனால் மார்பகத்தை செக் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு பெண்ணும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு உயிர் காக்கக்கூடிய செயலாக அவங்க பார்க்கணும். இதில் வெக்கப்பட்டுக்கிட்டு ரொம்ப ஒரு சங்கோஜப்பட்டுக்கிட்டு அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம செக்கப் நாம் பண்ணிக்கலாம், அதை எளிமையாக கற்றுக்கொள்ள முடியும்.
மார்பகங்களை ரெகுலராக செக் பண்ணணும். ஏதாவது ஒரு இடத்துல உள் உள்ளிழுக்கப்பட்டிருக்கலாம், ஒரு பக்கம் வந்து ஒரு காம்பில் வந்து பால் சுரக்குது அப்படின்னு ஏதாவது மாற்றங்கள் தெரிந்தால் மருத்துவர்களை அணுகி செக்கப் பண்ணிக்கணும். இதன் மூலம் அவர்கள் மார்பக புற்றுநோயிலிருந்து அவர்களை தற்காத்து கொள்ளலாம், வராமல் பாதுகாக்கலாம். வந்ததுன்னா சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து உயிர் ஆபத்து இல்லாமல் தப்பிக்க முடியும். மார்பகத்தில் அடிபடாமல் பார்த்துக்கணும். ஏதாவது ஹார்ட் ஆப்ஜெக்ட் வந்து அடிபடுறது அதெல்லாம் வந்து சில நேரங்களில் சிக்கல்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பாதுகாத்துக்கணும். மற்றபடி பெரிய அளவுக்கு ஒன்றும் இதற்குன்னு தனியான ஒரு விஷயம் எதுவும் இல்லை. இயல்பான வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமான உணவு, நல்ல தூக்கம், மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாமே கூட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். எந்த எந்த வகையான புற்றுநோய்களுக்கும் இது ஓரளவுக்கு எதிரானது. உடற்பயிற்சி முக்கியமாக புற்றுநோய்களுக்கு எதிரானது. அதனால் இதெல்லாமே இளமையாகவும் வைத்திருக்கும், மார்பக புற்றுநோய் போன்ற புற்றுநோய்களையும் கொஞ்சம் தடுக்கும். மார்பகங்களை பொறுத்த வரைக்கும் மார்பகங்களுக்கு பிரா வந்து கரெக்டான சைஸ் அவங்க அணியணும். ரொம்ப டைட்டாக இருக்கிறது நல்லதில்லை. கரெக்டான சைஸ் இருக்கணும். அது ஓரளவுக்கு நல்லதும் கூட. என்ன விஷயம் அப்படின்னா, மார்பகங்கள் ரொம்ப சரிந்து போகிறது, சீக்கிரமாக சரிந்து போகிறத அவை தடுக்கக்கூடியவை. அதனால் இரவுலையும் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய விருப்பம், அதை அப்படி தான் பார்க்கணும். ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் ஓரளவுக்கு சரியான சைஸ் அவங்க உபயோகப்படுத்தலாம். இதனால் கெடுதல் எதுவும் இல்லை. ஆனால் அந்த டிட்டர்ஜென்ட் உபயோகப்படுத்தப்பட்ட உள்ளாடைகள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் போடணும். டிட்டர்ஜென்ட் தொடர்ந்து அங்கே உள்ளாடைகளாக இருக்கும்போது சில பிரச்சனைகள், அதனுடைய தொல்லைகள் இருக்குது. அதனால் உள்ளாடைகள் வந்து பேண்டிஸு, மார்பகங்கள் போடக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் டிட்டர்ஜென்ட் கம்மியாக யூஸ் பண்ணணும், அல்லது முழுமையாக நல்லா அதை வாஷ் பண்ணிடணும். அது பல்வேறு விதமான பிரச்சனைகளை கொண்டு வரும். மற்றபடி மார்க்கச்சைகள் அணிவது அணியாமல் இருப்பது என்பது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ் தான். அணியிறது வந்து அவங்களுக்கு மார்பகங்கள் சீக்கிரமாக சரிந்து விடாமல் நீண்ட நாள் இயல்பாக இருக்கிறதுக்கு ஓரளவுக்கு உதவும்னு நினைக்கிறாங்க. அதுவும் சரியான விஷயம்தான்.